வணக்கம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டரங்கம் அருகில் கவனயீர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு முன்னாள் மத்திய ஆயுத காவல் படையினரின் நலம் மற்றும் மறுவாழ்வு சங்கத்தின் சார்பில் முன்னாள் வீரர்களின் நலன் மற்றும் உரிமைகள் தொடர்பான கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கவனயீர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
நிற்கதியாய் விடுவது ஏன்? அமைத்திடு, அமைத்திடு, நலவாரியம் அமைத்திடு, குறைதீர்ப்பு முகாம் நடத்திடு, அளித்திடு, அளித்திடு, கல்வியில் இடஒதுக்கீடு அளித்திடு.
இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சங்க துணைத் தலைவர் தமிழரசன், பொதுச் செயலாளர் செல்லசுவாமி, முதன்மை செயலாளர் மனோகரன் ஆகியோர் தெரிவித்திருப்பதாவது: சங்கத் தலைவர் விஜயகுமார் அவர்கள் அறிவித்தபடி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஒன்றிய உள்துறை அமைச்சகம் இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி பனிரெண்டில் அறிவுறுத்தியபடி முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு வழங்கப்படும் அனைத்து சலுகைகளும் முன்னாள் மத்திய ஆயுத காவல் படை வீரர்களுக்கு என்ற அறிவுறுத்தலின் மீது தமிழக அரசு முடிவெடுக்காத நிலையில் உள்ளது. அதன் மீது விரைந்து நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு உரிய சலுகைகள் வழங்கிட வேண்டும். தமிழக முதல்வர் தமிழ்நாட்டில் உள்ள பத்து லட்சத்திற்கும் அதிகமான மத்திய ஆயுத காவல் படையினரின் கோரிக்கைகளை கேட்க நேரம் ஒதுக்கிட வேண்டும். தமிழக மத்திய ஆயுத காவல் படை வீரர்களின் குழந்தைகளுக்கு கல்வி பயில ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு செய்து தர வேண்டும். அதேபோல் அரசு வேலைவாய்ப்பில் ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். வீட்டு வரி, தண்ணீர் வரி, தொழில் வரி உட்பட அனைத்திற்கும் எங்களுக்கு விலக்கு அளிக்க வேண்டும். மேலும் எங்களுக்கு தனி நலவாரியமும் அமைச்சரும் நியமிக்க வேண்டும். எங்கள் குறைகளை நிவர்த்தி செய்ய மாதம் தோறும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் தலைமையில் கூட்டம் நடத்த வேண்டும். ஓய்வு பெற்ற வீரர்களுக்கு மருத்துவம் மற்றும் மறுவாழ்வு மையம் அமைத்து தர வேண்டும். இதுபோன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாக அவர்கள் தெரிவித்தனர். இதில் பொருளாளர் பூர்ணச்சந்திரன் உட்பட நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் நானூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.